வணக்கம் மக்களே. நீ தீயா இல்லை தென்றலா, இது நான் எழுதுகிற ஒரு அழகான கற்பனை காதல் கதை. இந்த கதையில் வர பெயர்கள், இடங்கள், சம்பவங்கள் எல்லாமே ஒரு கற்பனை தான். யாரோட மனதையும் புண்படுத்துவதற்காக எழுதப்பட்டது அல்ல. இந்த கதையில் ஒரு நூற்றி ஐம்பது அத்தியாயங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்க போகிறது நீ தீயா இல்லை தென்றலா பதினைந்தாவது அத்தியாயம். கேட்கலாமா? தன்னுடைய வாழ்நாளில் பார்த்திடாத ஒரு இடத்தை மது இன்று பார்க்கிறாள். அந்த விபச்சார விடுதியின் உள்ளே மது நுழைந்ததும் அவள் பார்த்த அந்த காட்சி, கால் சட்டையை போட்டவாறு ஒரு கையில் சட்டையை மாட்டிக்கொண்டு வெறும் சாக்ஸோடு போதையில் ஒரு அறையினுள் இருந்து ஒருவன் வெளியில் வர, அதை பார்த்த மதுவிற்கு தூக்கி வாரி போட்டது. மதுவை அழைத்து உள்ளே வந்த பெண்ணோ மதுவை விட்டு மூன்று அடி மதுவின் பேக்கோடு முன்னே நடந்தவள் ஒரு அறையினுள் போக, மது அவளை நெருங்கி அறையினுள் செல்ல வேக எட்டுக்களை எடுத்து வைத்தாள். அவள் அந்த அறையினுள் நுழையும் முன்னே குறுக்கே ஒரு கரம் வந்து தடுத்தது மதுவை. அதை பார்த்ததும் அதிர்ந்த மது அந்த கரம் யாருடையது என்று நிமிர்ந்து பார்க்க அந்த போதை ஆசாமியின் கரம்தான் அது. அவனை பார்த்ததும் முகமெல்லாம் வேர்த்து கொட்டியது மதுவிற்கு. புதுசா இருக்க, இன்னைக்கு புது வரவு ஒன்று இருக்குன்னு சொன்னாங்களே, அது நீதானா என்று கூறியவன் அவன் பார்வையினாலேயே மதுவை அளந்தான். அழகாத்தான் இருக்க, எந்த ஊரு? ஆந்திராவா கர்நாடகாவா? எந்த ஊரா இருந்தா என்ன, வா போலாம், வா என் கூட என்று அவளின் கையை பிடித்து அந்த போதை ஆசாமி இழுக்க, கையை விடு, என் கையை விடு, நீ நினைக்கிற மாதிரி ஆளு நான் இல்லை, உன்னை கெஞ்சி கேட்குறேன், என் கையை விடு என்று மது அழுதபடியே அலறிக்கொண்டிருக்க அவளின் சத்தம் கேட்டு அந்த வீட்டிலிருந்த பெண்கள் ஆண்கள் என எல்லோரும் வரவேற்பறையில் கூடிவிட்டனர். என்னடி பத்தினி மாதிரி நடிக்கிற, படுத்து சம்பாதிக்கிறவதானே நீ என்று அவன் மதுவிடம் கொச்சையாக பேச, அந்த நிமிடம் அவனது கண்களில் பலமாக ஒரு அறை விழுந்திருந்தது. அவனை அடித்தது கற்பகம்தான். கற்பகம் அந்த போதை ஆசாமியை அடித்த அடுத்த நொடி மதுவின் கையை விட்டான் அவன். மதுவை பார்த்தாள் கற்பகம். மது பயத்தில் நடுங்கி போய் நின்றிருந்தாள். மதுவை பார்த்தபடியே கற்பகம் கத்தீஜா என்று அழைக்க மதுவின் அருகில் ஒரு பெண் வர இவளை கூட்டிட்டு போ என்று கற்பகம் சொல்ல கத்தீஜாவும் மதுவை அழைத்து கொண்டு அந்த வீட்டின் உள்ளே இருந்த பாதாள அறைக்கு அழைத்துச் சென்றாள். அந்த அறையில் கிட்டத்தட்ட பதினைந்து பெண்கள் இருந்தனர். கூடவே குடிப்பதற்கு தண்ணீர் நிரம்பிய மண்குடமும் சமைப்பதற்கு சில பாத்திரங்களும் மண்ணெண்ணெய் ஸ்டவ்வும் படுப்பதற்கு சில பாய்களும் மட்டுமே அந்த அறையில் இருந்தது. அந்த அறை இருட்டாக இருந்தது. ஒரே ஒரு சிறிய மண்ணெண்ணெய் விளக்கு மட்டும்தான் அங்கு இருந்தது. மதுவை அழைத்து வந்த கத்தீஜா, நீங்க இங்கே இருங்க, அம்மா உங்களை இங்கே தான் இருக்க சொன்னாங்க என்று கத்தீஜா சொல்ல தலையை ஆட்டினாள் மது. ஏமா இங்க எதுக்கு நீ வந்த? பார்க்க அழகா இருக்க, அதனால நல்லா சம்பாதிக்கலான்னு இங்க வந்தியா என்று அங்கிருந்த ஒரு பெண் சொல்ல, அதை கேட்டதும் மதுவின் கண்களிலிருந்து பொலபொலவென்று கண்ணீர் கொட்டியது. ஹே சுப்கரோ, இந்த பொண்ணை பார்த்தா நல்ல பொண்ணு மாதிரி தெரியுது, அவளை எப்படியெல்லாம் பேசாத என்று அவளிடம் கத்தீஜா சொல்ல மது அறையின் ஒரு மூலையில் சென்று எதுவும் பேசாமல் அமர்ந்து கொண்டாள். அன்றைய நாள் எப்படியோ நகர்ந்து விட்டது. மது பேக்கின் மீது தலை வைத்து உடலை குறுக்கி கொண்டு உறங்கிக் கொண்டிருந்தாள். உறங்கிக் கொண்டிருந்தவளின் காதில் அக்கா அக்கா எழுந்திரிங்க என்று ஒரு குரல் கேட்க மதுவும் விழித்தாள். அவளின் எதிரில் பதினைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் பிள்ளை கையில் பற்பொடியை மதுவின் முன்னே மண்டியிட்டு அமர்ந்திருந்தாள். இந்த விபச்சார விடுதியில் இவ்வளவு சிறு வயதில் இந்த பெண் பிள்ளை எப்படி என்ற கேள்வியோ மதுவின் மனதை அழுத்த மது எழுந்து அமர, அக்கா பற்பொடி இந்தாங்க, அதோ அங்க பாத்ரூம் இருக்கு, பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு வாங்க என்று மதுவின் கையில் பற்பொடியை அந்த பெண் பிள்ளை திணிக்க மதுவும் வாங்கி கொண்டாள். குளித்து பல் துலக்கி விட்டு மது வர அந்த அறையில் நேற்று இருந்த பெண்களில் சிலர் இன்று இல்லை. இன்று குறைவாகத்தான் இருந்தார்கள் பெண்கள் அந்த அறையில். ஒரு சிலர் சாப்பிட்டு கொண்டிருக்க ஒரு சிலர் தங்களை அலங்கரித்து கொண்டிருந்தார்கள். என்ன மது, சாப்பிடலையா? வந்து உட்காருங்க, சாப்பிடலாம் என்று சாப்பாட்டை ஏந்தியபடி கத்தீஜா மதுவை நோக்கி வந்தாள். இல்லைங்க, எனக்கு வேண்டாம் என்று மது சொல்ல, பயப்படாதீங்க, இதில் மயக்க மருந்து ஒன்றும் கலக்கலை, உங்களை மயக்கம் போட வச்சு யாரோ ஒருத்தனுக்கு இரையாக்கவெல்லாம் மாட்டோம், உட்காருங்க சாப்பிட்லாம் என்றபடி கத்தீஜா அமர மதுவும் அவளின் எதிரே அமர்ந்து கொண்டாள். அக்கா, நான் அவங்களுக்கு கொடுக்குறேன் என்று கத்தீஜாவின் கையில் இருந்த தட்டை வாங்கிய அந்த பெண் பிள்ளையும் மதுவிடம் கொடுக்க, அந்த பெண் பிள்ளையை ஆழ்ந்து பார்த்த மதுவும் அவள் கொடுத்த தட்டை வாங்கியவள் கத்தீஜாவை பார்த்து, இந்த பொண்ணு எப்படி இங்க என்று கேட்டாள்.
அவளோட தலைவிதி இங்கே தான் பிறந்தா. இவ பிறந்த அஞ்சு வருஷத்துல எய்ட்ஸ் வந்து இவ அம்மா இறந்துட்டா. இவ சொந்த பந்தத்தை தேடி போனோம். இவளை ஒப்படைக்க விபச்சாரி பெத்த பொண்ணுன்னு பட்டம் கொடுத்து இவளை சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க. இவ இங்கே தான் இருக்கா, நாங்கள் இங்கேயே கூட்டிகிட்டு வந்து நாங்களே வளர்க்குறோம் என்று கத்திஜா சொல்ல, அந்த பெண் பிள்ளையை பார்த்த மதுவோ, நீ சாப்பிட்டியாடா என்று கேட்க, இன்னும் இல்லைக்கா, இனிமேதான் என்றாள் அந்த சிறு பெண். முதல்ல நீ சாப்பிடு, அப்புறம் நான் சாப்பிட்றேன் என்று தன் தட்டில் இருந்த சப்பாத்தியை அந்த சிறு பெண்ணின் வாயருகே மது கொண்டு போக அவளும் அதை வாங்கி கொண்டாள். அக்கா, நீங்க கத்திஜா அக்கா கிட்ட சொல்லுங்க, இந்த அறையை விட்டு என்னை வெளியே கூட்டிட்டு போக சொல்லி. எனக்கு விவரம் தெரிஞ்சதிலிருந்து நான் இந்த அறைக்குள்ளேயே தான் இருக்கேன், நான் வெளியவே போனதில்லை என்று அந்த சிறு பிள்ளை பாவமாக சொல்ல, என்னம்மா சொல்ற, நீ இந்த அறைக்குள்ளேயே தான் இருக்கியா? இது வரைக்கும் இது வரைக்கும் வெளி உலகத்தை பார்த்ததே இல்லையா என்று அந்த சிறு பெண்ணிடம் மது கேட்க, இந்த அறைக்குள்ள இருக்கிற பெண்கள் எல்லாம் மாதவிடாயில இருக்கிற பெண்கள். இவங்க வெளியே யார் கண்ணில் பட்டாலும் ஒரு ஆம்பளை கூப்பிட்டா போய் தான் ஆகணும். அந்த மிருகங்க கிட்ட இருந்து தப்பிக்கத்தான் அம்மா இவங்களை இங்க வச்சிருக்காங்க. இவங்களுக்கே இந்த நிலைமைனா இவ சின்ன மொட்டு. இவ அந்த மனித மிருகங்க கண்ணில் பட்டுட்டா இவளோட நிலைமை என்ன ஆகும்? கருக்கிடுவாங்க இவளை என்று வார்த்தைகளில் வலி நிறைந்த குரலில் கத்தீஜா சொல்ல, இதை கேட்ட மதுவிற்கு நெஞ்சில் பாரம் கூடிக்கொண்டது. கனடாவில் பிரபலமான மருத்துவமனையில் ராகவனின் தந்தைக்கு ஆபரேஷன் நடந்து கொண்டிருந்தது. ஆபரேஷன் முடிந்ததும் வெளியில் வந்தார் மருத்துவர். மணியும் ராகவனும் அறுவை சிகிச்சை செய்யும் அறையின் முன்புறம் நாற்காலியில் அமர்ந்திருக்க மருத்துவரை பார்த்ததும், ஆபரேஷன் செய்யும் அறையிலிருந்து வெளியில் வந்த மருத்துவரை பார்த்ததும் மணி எழுந்து, டாக்டர், முதலாளி எப்படி இருக்காரு என்று மணி கேட்க, சொல்ற மணி என்று மணியிடம் சொன்ன மருத்துவர் ராகவனை பார்த்து, ராகவன், என்னோட கேபினுக்கு வாங்க என்று சொல்லிவிட்டு தனது அறைக்கு சென்றார் மருத்துவர். மருத்துவர் சென்றதும், தம்பி, மருத்துவர் என்ன சொல்ல போறாரோ? ஐயா நலமா இருக்கணும், நான் பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போறேன், அங்க போய் அவர் பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரேன் என்று சொல்ல மணி அங்கிருந்து நகர ராகவன் மருத்துவரை பார்க்க சென்றான். மருத்துவரின் அறையில் ருத்ரமூர்த்தியின் கோப்புகளை புரட்டி கொண்டிருந்த மருத்துவர் ராகவனை பார்த்ததும், வாங்க ராகவன், உட்காருங்க என்று ஒரு இருக்கையை காட்டி அவனை அமரச் சொன்னார். மருத்துவர் காட்டிய இருக்கையில் ராகவனும் அமர்ந்தான். சொல்லுங்க டாக்டர், அவர் நல்லா இருக்கார்ல என்று ராகவன் கேட்க, இப்போ ஓகே தான், பட் அவரோட இருதயம் ரொம்ப பலவீனமாக இருக்குது. இன்னொரு தடவை அட்டாக் வந்தால் அந்த நாள் தான் அவருக்கு கடைசி நாளாக இருக்கும் என்று மருத்துவர் சொல்ல, இப்போ என்னை என்ன பண்ண சொல்கிறீங்க என்று ராகவன் கேட்க அவனை அதிர்ந்து பார்த்தார் மருத்துவர். அவரை இந்தியாவுக்கு அழைச்சிட்டு போய் கூடவே வச்சு பார்த்துக்கோங்க என்று மருத்துவர் சொல்ல, அவரை நான் ஒன்றும் இந்தியா விட்டு துரத்தலை, அவராக தான் வந்தார். பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் அவருக்கு இந்தியா வர தோணலை. அவரை கம்பல் பண்ணவும் நான் விரும்பலை என்று ராகவன் சொல்ல, ஓகே நான் அவர்கிட்ட பேசுகிறேன் என்று மருத்துவர் சொன்னார். ம் என்ற ராகவன், அவ்வளோதான், ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சுல, நான் கிளம்பலாமா என்று ராகவன் கேட்க, ருத்ரமூர்த்தி சார் இன்னும் டூ டேஸ் ஐசியூவில் தான் இருக்கணும், அப்புறம் நார்மல் வார்டுக்கு மாற்றிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம், இன்னும் டூ டேஸ் நீங்கள் அவர் கூட இருக்கலாமே என்று மருத்துவர் கேட்க, ட்ரை பண்ணுறேன் என்று சொல்லிவிட்டு ராகவன் அங்கிருந்து நகர்ந்தான். அதன் பின் இரண்டு நாட்கள் அப்படியே போனது. ராகவனுக்கு மதுவின் எண்ணம் நிறைந்திருந்தது. மூளை எங்கும் மனமெங்கும் அவன் உடலெங்கும் அவள் எங்கே இருக்கிறாள், என்ன செய்கிறாள் என்று எதுவும் தெரியாத சூழ்நிலையில் அவளை பார்க்க அவனின் மனம் துடித்தது. கனடாவின் ஒரு காஃபி ஷாப்பில் காஃபி ஆர்டர் செய்துவிட்டு அமர்ந்திருந்த ராகவன் தன் போலீஸ் நண்பன் குமாருக்கு கால் செய்தான். ராகவன் அழைத்ததும் ஒரு ரிங்லேயே எடுத்த குமார், சொல்லு ராகவ் என்று சொல்ல, என்னடா சொல்றது, சொன்ன விஷயம் என்னாச்சு, மது எங்க இருக்கான்னு தெரிஞ்சுதா என்று ராகவன் கோபமாக கேட்க, மச்சான் பொறுமையா இருடா, அந்த விஷயமா தான் நான் மும்பை வந்திருக்கேன் என்று குமார் சொல்ல, வாட், மும்பையா, அங்க அங்கதான் இருக்காளா மது என்று ராகவன் பதட்டமாக கேட்க, ம் ஆமாம், அந்த பொண்ணு இங்கே தான் இருக்கா என்று குமார் சொல்ல, அவளை பார்த்துட்டியா, நான் அங்கே வரவா என்று ராகவன் கேட்க, இல்லை இல்லைடா, மும்பையில் தான் அந்த பொண்ணு இருக்கா, பட் மும்பையில் எங்கே இருக்கான்னு தெரியல, மும்பை ரொம்ப பெரிய சிட்டி, அதனால அவளை கண்டுபிடிக்க ஒரு டூ டேஸ் டைம் ஆகும், கண்டுபிடிச்சிடுறேன் என்று குமார் சொல்ல, மச்சான் எப்படியாவது நீ மதுவை கண்டுபிடிச்சிடு, எனக்கு அவளை பார்க்கணும், அவள் எங்கே இருக்காளோ, என்ன பண்ணுறாளோ, எந்த சூழ்நிலையில் இருக்காளோ, எனக்கு அவளை நினைக்க நினைக்க பைத்தியமே பிடிச்சிடும் போல இருக்கு, சீக்கிரம் கண்டுபிடிடா, அவ எனக்கு வேணும் என்று ராகவன் பதற்றமாக, ஓகே ஓகே மச்சான், கண்டிப்பாக இன்னும் டூ டேஸில் நான் அவளை கண்டுபிடிச்சிடுறேன் என்று குமார் சொல்ல, ம் என்றபடி தனது அலைபேசியை வைத்தான் ராகவன்.
அந்த கடையின் பணியாளர் ஒருவர் ராகவன் ஆர்டர் செய்த காஃபியை அவன் முன்னே வைத்துவிட்டு, சார் காஃபி என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான். கண்களை மூடி அந்த இருக்கையின் சாய்ந்த ராகவனோ மதுவை நினைத்து கொண்டிருந்தான். அவன் ஆழ்மனதில் தாங்க முடியாத பாரம் ஒன்று கூடிக்கொண்டது. என்னோட வாழ்க்கையில இது வரைக்கும் ஆசைப்பட்ட எதுவுமே எனக்கு கிடைச்சதில்லை. அன்பு கிடைச்சதில்லை, அம்மா கிடைச்சதில்லை, அப்பா கிடைச்சதில்லை, எதுவுமே எனக்கு கிடைச்சதில்லை. எவ்வளோ பணம் இருந்தும் என்ன பயன்? நான் சந்தோஷமா இல்லை. என் சந்தோஷம் மொத்தமும் நீ தாண்டி. என்னை விட்டு எங்கே போன? இப்போ எங்கே இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க? என்னை விட்டு போகணும்னு உனக்கு ஏன் தோணுச்சு? நான் உன்னை நல்லா பார்த்துக்க மாட்டேனா? நீ என் கூட நீ சந்தோஷமா இருக்க முடியாதா? ஏன்டி இப்படி பண்ண என்று நினைத்தவாறே கண்களை மூடி அமர்ந்திருந்த ராகவன் தன் கைபேசியின் முகப்பில் இருந்த மதுவின் புகைப்படத்தை எடுத்து பார்த்தபடி, நீ ஏன்டி இப்படி இருக்க? என்னை விட்டு மொத்தமா போகணும்னு இப்படி பண்ணியா? பட் நீ எங்க போனாலும் உன்னை தேடி வருவேங்கிறத, நான் வருவேங்கிறத நீ எப்படி மறந்த? உன்னை நான் பார்ப்பேன், கண்டிப்பா உன்னை நான் கண்டுபிடிப்பேன். அதுக்கு பின்னாடி இந்த ராகவனோட இன்னொரு முகத்தை இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்க்க போறாங்க என்று வாய்விட்டு சொன்னபடியே அமர்ந்திருந்த ராகவனின் முன்னிலையில் மாயா வந்து அமர்ந்தாள். ஹோ, இப்படி உன்னை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ராகவ். நான் உன் பக்கத்துலேயே இருக்கும்போது உன்னை விட்டுட்டு ஓடி போனவளை நினச்சி ஏன் ஃபீல் பண்ற பேபி என்றபடியே மது ராகவனின் முன்னிருந்த இருக்கையில் அமர அவளை வெறி கொண்டு முறைத்தான் ராகவன். இன்னும் கனடா விட்டு நீ போகல, அன்னைக்கே போயிருப்பேன்னு நினைச்சனே என்று ராகவன் சொல்ல, அது எப்படி பேபி உன்னை விட்டுட்டு நான் இந்தியா போவேன்? இந்தியா போகும்போது உன்னோட பொண்டாட்டியா உன் கூடவே தான் போவேன் என்று மாயா சொல்ல, அது உன் கனவுல கூட நடக்காது என்று ராகவன் சொல்ல, ச்சே, உனக்கு ஒன்று புரியவே இல்லை பேபி. ஒரு பொண்ணு நினைச்சா எதையும் சாதிப்பா என்று மாயா சொல்ல, கரெக்ட், பொண்ணு நினைச்சா எதையும் சாதிப்பா, ஆனா நீ தான் பொண்ணு இல்லையே என்று ராகவன் சொல்ல, Will you shut up Raghav என்றாள் மாயா கோபத்தோடு. உண்மையை தான் சொன்னேன். உண்மை சொன்னா ரோஸ் வருதா? நீ என்ன நினைச்சு மட்டும்தான் பார்க்க முடியும். உனக்கு நான் கிடைக்க மாட்டேன். என்னோட லைஃப் அவ கூட தான், என் மது கூட தான். நான் இது வரைக்கும் யார்கிட்டையும் இவ்வளோ நேரம்லாம் பேசினதில்லை, பட் உன்கிட்ட பேசுகிறேன். ஏன்னா நீ தான் உன் அத்தைக்கு பிடிச்ச மருமகளாச்சே.
உன் அத்தை நினைக்கிறதும் நடக்காது, நீ நினைக்கிறதும் நடக்காது. இன்னும் டூ டேஸ் டூ டேஸில் மது என்னோட இருப்பா, பார்க்குறியா என்று ராகவன் சொல்ல, ஹெச்சோ ஹெச்சோ உண்மை தெரியாமல் பேசுறியே பேபி, இந்நேரம் உன் மது எத்தனை பேருக்கு பொண்டாட்டி ஆகியிருப்பாளோ என்று மாயா சொல்ல, அடுத்த நொடியே அவளின் கன்னங்கள் பழுத்தது. நீ சொன்ன வார்த்தைக்கு இங்கேயே உன்னை என்னால் கொன்று போட முடியும், உன் அப்பனுக்காக பார்க்குறேன் என்று சொன்ன ராகவன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். தன் கன்னங்களை பிடித்தவாறே அந்த காஃபி ஷாப்பில் அமர்ந்திருந்தாள் மாயா. இனி என்னவெல்லாம் நடக்கப் போகிறது இந்த கதையில் என்று அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம்.